ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா வீடியோ வந்து ரோஸ் பற்றின வீடியோ போட்டிருப்போம். அதிலே சொல்லியிருப்போம், நம்ம அடுத்தது வந்து ஃபின்ச்சஸோட அப்டேட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு 11 Finches வச்சுருக்கிறேன். அதில் 11 வந்து மேல் தான். இதில் வந்து ஒரு பேர் மட்டும் கரெக்டாக ஃபீமேல் மேலாக இருக்கும். அது எதனால் வந்து 11 மேலாக இருக்குதுன்னா, இந்த ஒரு பேரோட சிக்ஸ் தான் அது ஃபுல்லாகவே. இப்போ வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக் ஆல்ரெடி ஹேட்ச் ஆகிருக்குது. ரொம்ப நாளாகவே என்னோடய Finches வந்து எக்லே பண்ணுறது ஹேட்ச் ஆகாமே இருந்துச்சு. ஏன்னா வந்து சீசன் அது போல். இப்போ வந்து நான் டெய்லி வந்து இனிமேல் ஃபின்ச்சஸோட அப்டேட்டு தரலான் இருக்கிறேன். இதில் வந்து அந்த சிமெண்ட் கலர் இருக்கிற வந்து மேலு, அந்த பியூர் ஒயிட் வந்து ஃபீமேல். இது வந்து நியூ சிக்கு, இது வந்து இப்போ தான் வெளில வந்திருக்குது. எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த மூக்கு வந்து பாருங்கள், கிரே கலர் இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அந்த Finches போலயே இது வந்து ரெட் கலர் மாறிடும். கேஜ் வந்து சிக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஹேட்ச் ஆகிறதால நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்ததால் அடியில் நம்ம க்ளீன் பண்ணாமே இருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாகவே இதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், வேஸ்ட்டான எக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபீமேல் வந்து தள்ளி விட்டுரும் கீழே. இப்போ பாருங்கள், நம்ம கட்டியிருக்கிற பாட்டில் வந்து ஆல்ரெடி நிறைய எக்கு இருக்கும். இதில் ஒன்று இருக்குது, இதில் 4 இருக்குது. இதெல்லாம் வந்து ஹேட்ச் ஆகாத எக்கு. இது ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து நம்மளுக்கு வந்து எக்லே பண்ணி ஒரு 18 டேஸில் வந்து நம்மளுக்கு வந்து சிக்கு கொடுக்கும். இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபின்ச்சஸை பொறுத்தவரை எப்போதுமே வந்து 2 பானை கட்டணும். ஏன்னா அது வந்து ஆப்ஷனில் தான் இது பிடிக்குதா அது பிடிக்குதான்னு வந்து செக் பண்ணி தான் வந்து அது நெக்ஸ்ட்டு பாக்ஸே கட்ட ஆரம்பிக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணலான்னா, நம்ம அருகம்புல் மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம். அருகம்புல் இல்லாதவங்க வந்து தேங்காய் நார் வந்து வைக்கலாம். இப்போ நான் வந்து இங்கே அருகம்புல் கிடைக்கிறதால நான் அருகம்புல் தான் வைப்பேன். இந்த ஒரு சிக்கு வந்து அது பேரண்ட்ஸ் தான் வந்து ஃபீடிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னும் ஒரு 5 டேஸ் ஆர் 6 டேஸ் ஆனதும் நம்ம வந்து அந்த சிக்கை வந்து நம்ம தனியாக பிரித்து விட்டுறலாம். அடுத்தது வந்து அவங்க நெக்ஸ்ட் இப்போ வந்து ஒரு சிக்கு இறங்குனதுக்கு முன்னாடியே அவங்க அடுத்த எக்கு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான நெக்ஸ்ட்டு பாக்ஸுக்கு தேவையான இது வந்து நம்ம மெட்டீரியல் வந்து நம்ம இப்போ வைக்கலாம். நம்ம எப்போதுமே வந்து கூண்டை க்ளீன் பண்ணும் போது கேர்ஃபுல்லாக தான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா இது வந்து சென்சிட்டிவ், ரொம்ப டக்குன்னு வந்து வெளில போயிடும். இப்போ நான் என்னோடய கேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்லெட் 2 கட்டியிருப்பேன். ஏன்னா கீழே வைக்கிறத விட இந்தமாரி கட்டுறது பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். பாருங்கள் எவ்வளோ வந்து சாப்பிட்ருக்குன்னு. கண்டிப்பாக வந்து கட்லெட் வைக்கணும். அப்போ தான் வந்து எக்கு வைக்கும் போது நல்லா ஹேட்ச் ஆகும், கால்சியம் வந்து அதுங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். பாருங்கள், நான் நெக்ஸ்ட்டு பாக்ஸுக்கு வந்து மெட்டீரியல் வச்சுட்டேன். இதிலேருந்து அவங்க மேல் வந்து கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதான் வந்து ஃபின்ச்சஸோட ஃபஸ்ட்டு அப்டேட்டு. இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன பண்ணுதுங்கிறத நான் டெய்லி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் பாக்ஸ் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது வச்சு கூடு கட்டினதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோ வந்து எப்படி கட்டியிருக்கேன் என்ன நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Tata, bye, see you.